P K N செய்திகளுக்காக புதியவன். இன்று காலை நடைபெற்ற திருவொற்றியூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் டாக்டர் கே குப்பன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் இளைய மகனும் திருவொற்றியூர் ஏழாவது வார்டு சென்னை பெருநகர மாமன்ற உறுப்பினர் காஞ்சிபுரம் மண்டல தலைவர் தகவல் தொழில்நுட்ப பிரிவு டாக்டர் கே கார்த்திக் அவர்களின் சகோதரருமான தெய்வத்திரு கே மோகன் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட மாணவரணி இணை செயலாளர் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி தேரடி சன்னதி தெரு அருகில் மாண்புமிகு திரு சி பொன்னையன் பிகாம் பிஎல் முன்னாள் அமைச்சர் அனைத்துலக எம்ஜிஆர் மாமன்ற செயலாளர் அவர்களும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதாவரம் வி மூர்த்தி முன்னாள் அமைச்சர் அவர்கள் திருவுருவப்படத்தை திறந்து வைத்து ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வேட்டி, சேலை, போர்வை, கைலி, மூன்று சக்கர வாகனம், சலவை பெட்டி, அறுசுவை உணவு, குடிநீர் பாட்டில் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
மாவட்ட இணை செயலாளராக கழக பணியாற்றி வந்த கே மோகன் அவர்கள்.
நம்முடைய நல உதவிகளை வழங்குவதற்கு நம்முடைய அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர்.